இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றம். ஜாமீனில் வெளியே வந்த ரவுடியை கொல்ல முயற்சி, 4 பேர் கைது, ஆயுதங்கள் பறிமுதல். கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை, டீலர் உட்பட இருவர் கைது. மத்திய அரபிக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மத்திய அரபிக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கொங்கன் கடற்கரை அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை அடுத்து புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் இரவு நேரங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் புதுச்சேரி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் கத்திரி வெயில் தாக்கத்தில் இருந்து மக்கள் விடுபட்டுள்ளனர். இதனிடையே துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி முழுவதும் இன்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. புதுச்சேரியில் வெடிகுண்டு வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்த பிரபல ரவுடியை முன்விரோதம் காரணமாக 6 பேர் கொண்ட கும்பல் வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த வழக்கில் 4 பேரை முதலியார்பேட்டை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து கத்தி மற்றும் இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இதில் தொடர்புடைய 2 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரி கண்டாக்டர் தோட்டத்தை சேர்ந்தவர் மணிகண்டன் என்கிற ஸ்டிக்கர் மணி. பிரபல ரவுடியான இவர் மீது கொலை, நாட்டு வெடிகுண்டு வீச்சு, கொலை முயற்சி, வழிப்பறி, அடிதடி, கத்தியுடன் பொதுமக்களை மிரட்டுவது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவருக்கும் கோவிந்தசாலையை சேர்ந்த லோக பிரகாஷ் என்பவருக்கும் இடையே முன்விரோதம் காரணமாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் மணிகண்டனை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டிய லோக பிரகாஷ் அவரை பல்வேறு இடங்களில் தேடி வந்த நிலையில் அவர் கிடைக்காத விரக்தியுடன் மணிகண்டன் வீட்டு முன்பு நாட்டு வெடிகுண்டு வீசிவிட்டு சென்றனர். இதனால் ஆத்திரமடைந்த ரவுடி மணிகண்டன் அவரது எதிரியான லோக பிரகாஷை கொலை செய்யும் நோக்கில் நாட்டு வெடிகுண்டு தயார் செய்து வைத்திருந்த போது ஒதியஞ்சாலை போலீசார் ரவுடி மணிகண்டனை கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் ஜாமீன் பெற்ற மணிகண்டன் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் கையெழுத்து போட நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் மணிகண்டன் காவல் நிலையத்தில் கையெழுத்து போடாமல் தான் காதலிக்கும் பெண்ணை திருமணம் செய்ய முடிவு செய்து இதற்காக புதுவை நகர பகுதியில் ஜவுளி வாங்கிக் கொண்டு சந்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தனது நண்பரான சந்தோஷ் என்பவருடன் அவரது வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். கொம்பாக்கம்பேட் மாதா கோவில் அருகே சென்றபொழுது லோக பிரகாஷின் நண்பரான பெரியார் நகரை சேர்ந்த தனுஷ், பூமியான்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சஞ்சய், கோவிந்த சாலையை சேர்ந்த குட்டி சந்துரு, காராமணி குப்பத்தை சேர்ந்த குரு பிரசாத், நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அசோக் உட்பட 6 பேர் கொண்ட கும்பல் ரவுடி மணிகண்டனை வழிமறித்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மணிகண்டனை வெட்டியுள்ளனர். இதில் அதிர்ச்சியடைந்த மணிகண்டன் மற்றும் சந்தோஷ் ஆகியோர் மோட்டார் சைக்கிளை அங்கேயே போட்டுவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் தற்பொழுது புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து மணிகண்டன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து முதலியார்பேட்டை போலீசார் தனுஷ், சஞ்சய், குட்டிச்சந்துரு, குரு பிரசாத் ஆகிய 4 பேரை கைது செய்து கொலை முயற்சிக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி மற்றும் இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள லோக பிரகாஷ் மற்றும் அசோக் ஆகிய இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ய 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கஞ்சாவை பைக்கில் கடத்தி வந்த வாலிபர் மற்றும் கஞ்சாவை சப்ளை செய்ய டீலர் உட்பட 2 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் காமராஜ் சாலை பாக்கமுடையான்பேட் சந்திப்பு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக பைக்கில் வந்த 2 வாலிபர்கள் போலீசாரை கண்டதும் அதிவேகமாக சென்றனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை ஒருவரை மடக்கி பிடித்து சோதனை செய்த போது 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 800 கிராம் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்த ஜான் பீட்டர் என்பதும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ய வந்ததும் தெரிய வந்ததை அடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் அளித்த தகவலின் பேரில் கஞ்சா சப்ளை செய்த துத்திப்பட்டு கல்லறை வீதியைச் சேர்ந்த குரலரசன் என்பவரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்த 800 கிராம் கஞ்சா பொட்டலங்களையும் ஒரு பைக், 2 மொபைல் போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பியோடிய ராமநாதபுரத்தை சேர்ந்த மதன்குமார் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை லோகமுத்து மாரியம்மன் கோவில் வீதியில் உள்ள அனைத்து பாதாள சாக்கடை தொட்டிகளும் அடைப்பு ஏற்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் புகார் தெரிவித்தனர். இதனை அடுத்து பாதாள சாக்கடை அடைப்பு சரி செய்து தரப்பட்டது. மீண்டும் அப்பகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்படுவதாக அனைத்து தொட்டிகளும் கழிவுநீர் வழிந்து ஓடுவதாக புகார் வந்தது. இப்புகாரை பெற்று நேரடியாக அப்பகுதிக்கு சென்று பார்வையிட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இதற்கு நிரந்தர தீர்வு காணுமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இது சம்பந்தமாக அதிகாரிகளிடம் பேசி நிரந்தர தீர்வு காண்பதாக உறுதியளித்தார். இதனையடுத்து மீண்டும் அப்பகுதியில் உள்ள அனைத்து பாதாள சாக்கடை அடைப்புகளும் சரி செய்து தரப்பட்டது.
பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், கடல் வளத்தை பாதுகாப்போம் என்பதை வலியுறுத்தி 15 அடி ஆழ்கடலில் சிறுவர்கள் கொண்டாடிய பசுமை பிறந்த நாள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பிறந்தநாள் என்றாலே கேக், விளையாட்டு, நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள், பட்டாசு சத்தம்தான் நினைவுக்கு வரும். ஆனால் சென்னையை சேர்ந்த தாரகை மற்றும் நிஷ்விக் ஆகிய இரண்டு சிறுவர்களின் பிறந்த நாள் வேறு மாதிரி அமைந்துள்ளது. இந்த இரண்டு சிறுவர்களும் அவர்களின் பிறந்த நாளை கடலை பாதுகாக்கும் விழிப்புணர்வுடன் கொண்டாடினர். சென்னை கடற்பகுதியில் 15 அடி ஆழத்தில் சுற்றுச்சூழலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாத வகையில் பிளாஸ்டிக் ஸ்ட்ராஸ், பிளேட்டுகள் மற்றும் பைகள் பயன்படுத்தாமல் மறு பயன்பாடு செய்யக்கூடிய ஸ்டெயின்லெஸ் பொருட்கள் மட்டும் பயன்படுத்தி கேக் வெட்டி பசுமை பிறந்த நாளாக கொண்டாடி மகிழ்ந்ததுடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் கடல்களை காப்போம் மற்றும் கடல் உயிர்களை காப்போம் என்று எழுத்துக்கள் எழுதிய துணி பட்டைகளை கடலுக்கு அடியில் வைத்தனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து மறுசுழற்சி செய்யக்கூடிய பைகளை அனைவரும் பயன்படுத்துவோம் என்று உறுதிமொழி எடுத்தனர். இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் மக்களுக்கு உணவு ஏற்படுத்தி பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை குறைக்கும் ஒரு நல்ல முயற்சி என அனைவரும் பாராட்டினர். புதுச்சேரியில் உள்ள சிக்னல்களில் திருநங்கைகள் கைகள் மற்றும் உடல் அசைவுகள் மூலமாக போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை சார்பில் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள ராஜீவ்காந்தி சிக்னல் சந்திப்பில் சகோதரன் திருநங்கை குழுவினர் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். இதில் ஒலிபெருக்கி மூலம் விழிப்புணர்வு வாசகங்கள் ஒலித்திட அதற்கு ஏற்ப கைகள் மற்றும் உடல் அசைவுகள் மூலமாக வாகன ஓட்டிகளின் கவனத்தை ஈர்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதேபோல நிகழ்ச்சியை இவர்கள் தினமும் புதுச்சேரியில் உள்ள ஒவ்வொரு சிக்னல்களிலும் தினமும் நடத்தி வருகின்றனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொத்தபுரி நத்தம் மும்முனை சந்திப்பில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்ட அதன் திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி நடைபெற உள்ளது. அதன் முதற்கட்டமாக கொத்தபுரி நத்தம் மும்முனை சந்திப்பில் உள்ள சன்னியாசிக்குப்பம் மற்றும் திருவாண்டார்கோவில் சாலை சந்திப்பில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வேண்டுகோளுக்கிணங்க மில்டன் கம்பெனியின் மேலாளர் ஒத்துழைப்புடன் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கண்காணிப்பு கேமராவை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி, காவல் ஆய்வாளர் கீர்த்திவர்மன், உதவி ஆய்வாளர் கதிரேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இதேபோன்று திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் மாகி சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமபத் பிறந்தநாள் விழாவை ஒட்டி பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாகி சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமபத் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவை தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் தலைமையில் பேரவை துணைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான திருவேங்கடம் முன்னிலையில் முதல் நிகழ்வாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கௌஷிக பாலசுப்பிரமணியர் கோவில், சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் சித்தர் பீடம் மற்றும் பாரதி பூங்காவில் அமைந்துள்ள பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில செயற்குழு உறுப்பினர் அசோகன், முன்னாள் மாநில செயலாளர் தயாளன், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் பிரபு மற்றும் ஆனந்த பத்மநாபன், சரவணன், சக்திவேல், ஹரிகிருஷ்ணன், செந்தில் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் GN பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் 18ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவ விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக கடந்த திங்கட்கிழமை அன்று கொடியேற்றும் விழா நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வருகிறது. பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நேற்று 5ஆம் நாள் உற்சவத்தில் அன்ன வாகனத்தில் காமாட்சி அம்மன் சுவாமியின் வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் 5ஆம் நாள் உபயதாரர்கள் சின்ராசு என்கிற நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் திரளான பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி வீதிகளில் பக்தர்கள் அம்மனுக்கு தீபாராதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றம். ஜாமீனில் வெளியே வந்த ரவுடியை கொல்ல முயற்சி, 4 பேர் கைது, ஆயுதங்கள் பறிமுதல். கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை, டீலர் உட்பட இருவர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.